செய்திகள் தொடர்கின்றன. ரயில்வே பட்ஜெட்டில் தமிழகத்திற்கான திட்டங்கள் தொடர்ந்து புறக்கணிக்கப்பட்டுள்ளதாக விருதுநகர் எம்பி மாணிக்கம் தாகூர் கூறியுள்ளார். இதுகுறித்து அவர் மதுரையில் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் பார்க்கலாம்.
ரயில்வே பட்ஜெட்டை பொறுத்த மட்டும் தொடர்ந்து தென் தமிழ்நாட்டினுடைய திட்டங்கள் புறக்கணிக்கப்படுகின்றன. அதுவும் குறிப்பாக மதுரை, அருப்புக்கோட்டை, தூத்துக்குடி திட்டங்களுக்கு எந்த நிதியும் அளிக்காததும், இன்னும் பிங்க் புக்கை வெளியிடாததும் மற்ற மிகப்பெரிய ஏமாற்றம் அளிக்கிறது. தொடர்ந்து வெறும் வீரவசனங்களை பேசுவதை மட்டுமே ரீல் அமைச்சராக இருக்கின்ற ரயில் அமைச்சர் தொடர்கிறார். அவரை பொறுத்த மட்டும் அவருக்கு ரீலை ரீலை நம்புவதை விட நம்புவது அதிகமாக இருக்கிறது ரயிலை நம்புவதை விட. அவருடைய காலத்திலே மிக அதிகமான விபத்துக்கள் நடந்த ஒரு அமைச்சராக திகழ்கிறார். அவருடைய ராஜினாமாவை அவையிலேயும் கேட்டோம். அவரை பொறுத்த மட்டும் எந்த ஒரு பொறுப்புணர்ச்சி இல்லாமல் ஒரு சிறுபிள்ளைத்தனமாக நடந்து கொண்டது வருத்தமளிக்கிறது. உறுப்பினர்களை அவமானப்படுத்தியதும் வருத்தமளித்தது. அதனுடைய விளைவாக அவருடைய பதில் உரை புறக்கணித்து நாடாளுமன்றத்திலே நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் அதை வெளிநடப்பு செய்தோம் என்பதும் நீங்கள் அனைவரும் அறிந்ததே. மொத்தத்தில் இந்த கடந்த இரண்டு வாரங்களிலே பாராளுமன்றத்திலே நடந்த விஷயங்கள் பாராளுமன்ற மாம் மாண்பை குறைக்கின்ற பல விஷயங்கள் நடைபெற்றிருக்கின்றன. பாராளுமன்றத்துல ஒத்துக்கிட்டு உழுகுது தண்ணி, அதை எடுத்து வீடியோவா போட்டிருந்தோம். அதுக்கு அண்ணாமலை முதல்ல பதில் சொல்லணும். அதே மாதிரி ஏர்போர்ட், ஒவ்வொரு ஏர்போர்ட்லையும் பொத்துக்கிட்டு உழுதுகிட்டு இருக்கு. டெல்லி ஏர்போர்ட்ல ஆளே காலி பண்ணிடுச்சு. இதை பத்தி அண்ணாமலை சொல்லணும். அண்ணாமலையை பொறுத்த மட்டும் பொய்யான பிரச்சாரங்களை செய்வதை விட உண்மையான உண்மைகளுக்கு ஒரு மத்திய அரசிலிருந்து பதில் சொல்ல வேண்டியது ரொம்ப முக்கியமானது. பாராளுமன்றத்துல பாராளுமன்ற கட்டடம், புது பாராளுமன்ற கட்டிடமே பாதுகாப்பு இல்லாத ஒரு நிலையை உருவாகி இருக்கிறது. இதை பற்றி அவர்களை பொறுத்த விவாதத்துக்கு தயாராக இல்லை. மத்திய அரசு அதை பற்றி மூடி மறைக்க விரும்புகிறது. இதை பற்றி அண்ணாமலை எப்போது பதில் சொல்வார்?
சார், அண்ணாமலை வந்து இனிமே ஏர்போர்ட்ல வந்து செய்தியாளர் சந்திக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி போயிட்டு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? செத்தாலும் செய்தியாளர்களை சந்திக்க மாட்டேன்.
காமெடிக்கு ஒரு அளவு இல்லாம போயிருச்சு. அதனால அந்த காமெடி டைமாவே இருக்கட்டும். அதனால அவரை பொறுத்த மட்டும் பத்திரிகையாளர்கள், குறிப்பாக பத்திரிகை பொறுத்த மட்டும் அவர் காமெடி டைமாக அவர் பேசுகின்ற பேச்சுக்களும் அவர் முன்னுக்கு பின்னமான பேசுகின்ற பேச்சுக்கும் ரசித்த பத்திரிகையாளர்கள் நீங்கள் கொடுக்கின்ற அந்த இம்பார்ட்டன்ஸ் தான் அவர் அப்படி.